Hello guys, welcome to Cricket Thakavalgal.
இரண்டாயிரத்தி இருபத்தைந்தில் CSK playing லெவனில் எந்த நான்கு வெளிநாட்டு வீரர்கள் இடம் பிடிக்க போகிறாங்க அப்படின்றது மிகப்பெரிய ஒரு கொஸ்டின் மார்க்காக இருக்குது. ஏன்னா மொத்தம் ஏழு வெளிநாட்டு வீரர்கள் இருக்காங்க. ஏழு பேருமே தரமான பிளேயரை வந்து சிஎஸ்கே அணி எடுத்து வச்சிருக்காங்க. ஸோ இதில் வந்து யாரை பிளேயிங் லெவலில் கொண்டு வரலாம், எந்த இடத்துக்கு போடலாம், எந்த இடத்துல ஆட வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிஎஸ்கே கேப்டனுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு குழப்பம் வந்து நிலவிட்டு இருக்கு. ஸோ அவர் என்ன டிசிஷன் எடுக்க போறாரு, இதுக்கு தோனி அவர்கள் எந்த மாதிரியான சொல்யூஷனை கொடுக்க போறாரு, யார் யாரை உள்ள வந்து ப்ரியாரிட்டி கொடுத்து எடுத்துட்டு வர போறாங்க அப்படின்றது இங்க வந்து பார்க்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. ஸோ இந்த வீடியோல யார் யார் அந்த நான்கு பிளேயரா இருக்க போறாங்க, யார் யாருக்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஸோ டெவான் கான்வே வந்து கண்டிப்பா இந்த டீம்ல வந்து ஒரு முக்கியமான பிளேயரா இருக்க போறாரு. டேரக்டா வந்து வந்து ஒரு ஓப்பனிங் பிளே பண்ண போறாரு. ஸோ அவர் வந்து கன்ஃபார்மா இந்த பிளேயிங் லெவல்ல முதல் வீரராக இடம் பிடிக்க போறாரு. ஸோ டெவான் கான்வே பொறுத்த வரைக்கும் சென்னை சூப்பர் கிங்ஸ்ல இரண்டு சீசனா வந்து அவர் ஆடி இருக்காரு. ஸோ அவருடைய பர்ஃபார்மன்ஸ் ஓப்பனிங்ல அவ்வளவு சூப்பரா இருந்திருக்கு. அதனால தான் சிஎஸ்கே மீண்டும் இந்த மெகா ஆக்ஷன்ல அவருக்கு பல கோடி ரூபாய் கொடுத்து பிக் பண்ணி நீங்க மீண்டும் வந்து சென்னை அணிக்கு பிளே பண்ணுங்கன்னு சொல்லிட்டு சிஎஸ்கே நிர்வாகம் அவருக்கு ஒரு நல்ல வாய்ப்பை கொடுத்திருக்காங்க. ஸோ ருத்ராஜ் கைக்வாட்டோட அவர் தான் வந்து ஓப்பனிங்ல ஆட போறாரு. அதுல எந்த மாற்றமும் இல்லை. ஸோ இதுதான் சிஎஸ்கேவிற்கு ஒன்லி ஒன் பெஸ்ட் பேரா இருக்க போகுது. ஸோ இவருக்கு அடுத்தபடியா ஜேமி ஓவர்ஸ்டோன் அவரை வந்து இந்த சீசன்ல சிஎஸ்கே அணி வந்து எடுத்திருக்காங்க. ஸோ ஒரு நல்ல ஆல்ரவுண்டர், நல்ல ஹிட்டரும் கூட, நல்ல பவுலிங்கும் போடக்கூடிய வீரர். ஸோ எல்லா திறமையும் அவர்கிட்ட இருக்கு. ஸோ அதனால தான் இப்படி ஒரு வீரரை சிஎஸ்கே அணி வந்து எடுத்திருக்காங்க. ஸோ இங்கிலாந்துல நல்லாவே பர்ஃபார்மன்ஸ் கொடுத்திருக்காரு, நல்லா ஃபாஸ்டஸ்டா ஆடக்கூடிய ஒரு வீரராக இருக்காரு. ஸோ அதனால தான் அவரை வந்து சிஎஸ்கே இந்த சீரியஸ்ல உள்ள எடுத்துட்டு வந்தாங்க. பட் இவருக்கு எந்த அளவுக்கு வாய்ப்புகள் வந்து சிஎஸ்கே அணியில வந்து பிளேயிங் லெவலில் கிடைக்கும் அப்படின்றது சொல்ல முடியாத ஒரு விஷயமா இருக்கு. மேபி ஒரு சில போட்டிகளில் இவர் வந்து பிளே பண்றதுக்கான சான்சஸ் அதிகமா இருக்கு. அப்படி இல்லாம போறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமா இருக்கு. ஸோ கண்டிப்பா இவருக்கு இந்த பிளேயிங் லெவலில் ஒரு மிகப்பெரிய ஒரு கொஸ்டின் மார்க்கா கூட இருக்கலாம். இவருக்கு வாய்ப்புகள்ன்றது குறைவாக தான் கிடைக்கிறதுக்கான சான்சஸ் அதிகமா இருக்கு. ஸோ அடுத்து இவருக்கு அடுத்தபடியா பார்த்தீங்கன்னா ரச்சின் ரவீந்திரா. ஸோ இன்னைக்கு ராக் ஸ்டாரா இருக்கக்கூடிய ரச்சின் ரவீந்திரா ஐசிசி சாம்பியன்ஸ் ட்ரோஃபில player of the series tournament வந்து வாங்கியிருக்காரு. ஸோ அதனால செம்ம ஃபார்ம்ல இருக்காரு. அவருக்கு சிஎஸ்கே அணியில எந்த இடம் அப்படின்றது ஒரு கேள்வியா இருக்கு. மேபி அவரையும் டெவன் கான்வேவையும் ஓப்பனிங் ஆட வச்சுட்டு ருதுராஜ் கெய்க்வாட் அவர்கள் ஒன்டன் வருவாரா அப்படின்ற மாதிரியும் கேள்விகள் போயிட்டு இருக்கு. ஸோ என்ன பண்ண போறாரு ரச்சின் ரவீந்திராவுக்கும் இந்த பிளேயிங் லெவலில் ஒரு கேள்வியா தான் இருக்கு. ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து சான்ஸ் இருக்கு, ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து வாய்ப்புகள் குறைவாக தான் இருக்கு. ஸோ ரச்சின் ரவீந்திராவும் ஒரு கேள்விக்குறியா தான் இருக்கு. அடுத்தபடியா சாம் கரன். கண்டிப்பா வந்து சாம் கரன் வந்து சுட்டி குழந்தை, சிஎஸ்கேவால் சுட்டி குழந்தை என அன்போடு அழைக்கக்கூடிய சாம் கரனை வந்து கண்டிப்பா பிளேயிங் லெவலில் கொண்டு வர போறாங்க. அதுல எந்த மாற்றமும் இல்லை. ஸோ அதனால தான் சென்னை அணி அவரை வந்து இவ்வளவு கோடிகள் கொடுத்து உள்ள கொண்டு வந்ததுக்கு ஒரு ரீசனா இருக்கு. ஸோ டேரக்டா அவர் வந்து பிளேயிங் லெவலில் இருக்க போறாங்க. ஸோ அது எந்த மாற்றமும் இல்லை. மத்திசா பத்ரினா நம்ம குட்டி மலிங்கா அப்படின்னு கூட சொல்லலாம். நம்ம சிஎஸ்கேவின் ஒரு சிறந்த பிளேயர்னு கூட சொல்லலாம், யங்ஸ்டர்னு கூட சொல்லலாம். அவரு டேரக்டா வந்து ஒரு பவுலிங் ஆப்ஷன்ல கம்பல்சரியா வந்து சிஎஸ்கேல வந்து இருக்க போறாரு. ஏன் அப்படின்னா சிஎஸ்கே தக்க வைக்கப்பட்ட வீரர்கள்ல ஒரு முக்கியமான வீரரா மத்திசா பத்திரன் அவர்கள் இருக்காரு. ஸோ அதனால சிஎஸ்கே பிளேயிங் லெவலில் கண்டிப்பா இவருக்கான பிளேஸ்ல வந்து எந்த மாற்றமும் கிடையாது. இவர் டேரக்டா வந்து சிஎஸ்கே உடைய பிளேயிங் லெவலில் இருக்க போறாரு. ஸோ டெவன் கான்வேவும் மத்திசா பத்திரனா ரெண்டு பேருமே கம்பல்சரியா சிஎஸ்கேல வந்து எல்லா போட்டிகளிலுமே விளையாட போறாங்க.
ஸோ அதனால மத்திசா பத்திரனாக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. நாதன் எலிஸ் இவர் வந்து ஆஸ்திரேலியா ஃபாஸ்ட் பவுலருங்க. ஸோ அவரை வந்து இந்த சீசன்ல வந்து எடுத்திருக்காங்க. இதுக்கு முன்ன சீசன்லாம் பார்த்தீங்கன்னா பஞ்சாப் கிங்ஸ்ல ப்ளே பண்ணிட்டு இருந்தாரு. ஸோ இப்போ இவர் வந்து உள்ள வந்திருக்காரு. இவர் வந்து நல்ல ஒரு தரமான பவுலருங்க. நல்லா பவுலிங் வந்து பண்ணக்கூடிய ஒரு வீரராக இருக்காரு. எல்லா சுச்சுவேஷன்லையுமே அற்புதமாக போடக்கூடிய ஒரு தரமான பிளேயராக இருக்காரு. இந்த ரீசெண்டாக நடந்த ஐசிசி சாம்பியன்ஸ் ட்ரோஃபி கூட அவ்வளவு சூப்பராக போட்டாரு. ஸோ அதனால சிஎஸ்கே அணி இவரை வந்து பிக் பண்றதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்கு. மேபி வந்து ஒரு பவுலிங் ஆப்ஷன் வேணும் அப்படின்னா கண்டிப்பா இவரை உள்ள கொண்டு வரதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்கு. ஆனால் கம்பல்சரியா அந்த மூன்றாவது வீரராக யாரா இருக்க போறாங்க அப்படின்றது ஒரு கேள்வியா இருந்துச்சு. ஸோ அதில் வந்து மத்திசா பத்திரனாவும் நம்ம சாம் கரன், நம்ம டெவன் கான்வே மூணு பேருமே கன்ஃபார்மாக சிஎஸ்கே பிளேயிங் லெவலில் வந்து இருக்க போறாங்க. ஸோ அந்த ஒரு வெளிநாட்டு வீரர் யாரு அப்படின்றது தான் ஒரு கேள்வியா இருக்கு. ஸோ இவருக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நூர் அகமது அவர்கள் இந்த ஸ்குவாட்ல இருக்காரு. மொத்தம் ஏழு பேர்ல வந்து நூர் அகமது வந்து பத்து கோடி ரூபாய் கொடுத்து இந்த டைம் வந்து சிஎஸ்கே எடுத்திருக்காங்க. இதுக்கு முன்ன சீசன்லாம் பார்த்தீங்கன்னா குஜராத் டைட்டன்ஸுக்கு ப்ளே பண்ணிட்டு இருந்தாரு. ஸோ இந்த சீசன்ல வந்து நூர் அகமது ஒரு முக்கியமான கீ பிளேயரா வந்து சிஎஸ்கேவுக்கு இருக்க போறாங்க. ஏன்னா பத்து கோடி ரூபாய் கொடுத்து அவர் எடுத்திருக்காங்க. ஏன் எடுத்தாங்க அப்படின்னா ஒரு ஸ்பின்னர், ஒரு முக்கியமான ஸ்பின்னரா அவர் இருக்காரு. ஸோ அதனால சென்னை பிச்சுக்கே ஒரு பர்ஃபெக்டான பிளேயரா இருப்பார் அப்படின்றதுக்காக அவரை வந்து பிக் பண்ணியிருக்காங்க. ஸோ சென்னை அணி என்ன பண்ண போறாங்க, ஒருவேளை ஹோம் கிரவுண்ட்ல மட்டும் அவரை யூஸ் பண்றதுக்கு எடுத்திருக்காங்களா அப்படின்ற மாதிரியும் பேசிட்டு இருக்காங்க. ஸோ கண்டிப்பா நூர் அகமது ஒரு சாய்ஸ்ல ஒரு ஆப்ஷனா வந்து சென்னையில் நடக்கக்கூடிய ஏழு போட்டிகளிலும் முக்கியமான வீரராக இவர் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. ஸோ இந்த ஏழு வெளிநாட்டு வீரர்களை சென்னை அணி மூன்று பிளேயரை வந்து கன்ஃபார்மா வந்து பிக் பண்ண போறாங்க. அதுல எந்த மாற்றமும் இல்லை. அந்த நான்காவது வெளிநாட்டு வீரர் யாரா இருக்க போறாங்க அப்படின்றது ஒரு கேள்வியா இருக்கு. மேபி நான்கு பேர் இல்லாம மூணு பேர் கூட வச்சு கூட அவங்க வந்து போறதுக்கான சான்சஸ் இருக்கு. மேபி வந்து ரச்சின் ரவீந்திரா அந்த நாலாவது ஆப்ஷன்ல இருப்பாரு அப்படின்றது என்னுடைய தாட்டா இருக்கு. ஸோ உங்க கருத்துக்கள் என்ன? ஸோ இந்த ஏழு வெளிநாட்டு வீரர்களில் யார் எந்தெந்த நான்கு வீரர்கள் வந்து இந்த பிளேயிங் லெவலில் இடம் பிடிச்சா நல்லா இருக்கும் அப்படின்றத பத்தி உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.